இன்றைக்கி வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அம்மா மாதிரி நிற்கிறேன், அப்பா மாதிரி நிற்கிறேன்னு 1000 பேர் சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல இன்னொருத்தர் வந்து அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களும் அப்பாவும் கிடையாது, அம்மா மாதிரி பார்த்துக்கிறவங்களும் அம்மாவும் கிடையாது. நம்மளுக்கு நம்ம அப்பா அம்மா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே. அதை வந்து நான் இந்த ஒரு எங்கள் அம்மா இறந்து ஒரு 2 வாரம் தான் ஆகுது. இந்த 2 வாரத்துலேயே நான் நல்லா உணர்ந்துட்டேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து அம்மா இறந்ததுக்கு அப்புறமா நான் போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னுமுமே நான் வந்து அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னு நினச்சா எனக்கு ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து மனசு கஷ்டமாக இருந்தது. இவ்வளோ பேர் இவ்வளோ கஷ்டத்தோடு இருக்காங்க, நம்ம கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களோட கஷ்டங்களும் அவங்களோட வருத்தம் அதுலேயுமே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு, எனக்கு வந்து ஒரு தைரியம் சொல்லிட்டு, இனிமேல் வந்து கவலைப்படாதீங்க அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், கூட இருக்கிற சொந்த பந்தத்தை விட, நம்மளுக்கு நெருங்கி இருக்கிற நண்பர்களை விட, இந்த மாதிரி முகம் தெரியாத ஒருத்தங்க நம்மளுக்கு இவ்வளோ ஆறுதல் சொல்லி தைரியம் சொல்லி நம்ம கூட இருக்குன்னு சொல்லும் போது அந்த ஒரு வார்த்தைக்கும் அவங்க சொல்கிற அந்த அன்புக்கும் வந்து ஒரு அளவே இல்லை. அவங்களுக்கு வந்து நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. இருந்தாலுமே வந்து அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணும்போது அவங்களோட அந்த ஒரு வருத்தத்தையும் என்கிட்ட சொல்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு என் மேலே ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். அவங்க கஷ்டம் எல்லாமே நீங்கி அவங்களும் நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே நேரத்தில் அவங்களோட அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வேல்யூபிளாக நான் வந்து அதை மதிக்கிறேன். ஏன்னா என்னை நம்பி அவங்க அனுப்பியிருக்காங்க. நிறைய பேர் வந்து எனக்குமே அம்மா இல்லை, இப்போ தான் இறந்தாங்க அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு வந்து அந்த வழியில் இருந்திருக்க எனக்கு வந்து புரியுது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி. நம்ம எல்லாருக்குமே வந்து கடவுள் தான் துணையாக இருக்கணும். நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அன்றைக்கி என்னால் பேச முடியல. ஏன்னா வந்து நான் ரொம்ப ஷார்ட்டாக சீக்கிரமாக சொல்லணும். அதுவும் இல்லாமல் எதனால் நான் அதை சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து அம்மாங்களுக்கு சுகர் இருக்கும், பிபி இருக்கும். அவங்களுக்குலாம் ஒரு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அதை வீடியோவே நான் போட்டேன். ஏன்னா அதை வந்து என்னால் தாங்கிக்கவே முடியல. அம்மாவுக்கு வந்து சுகர் அதிகமாயிடுச்சு அப்படின்றத என்னால் தாங்கிக்கவே முடியல. ஏன்னா நல்லா தான் இருப்பாங்க, அவங்க வந்து ரெகுலராக மாத்திரை எடுப்பாங்க. ஆனால் அந்த ஒரு 1 மந்த்து, ரொம்ப 1 மந்த் கூட கிடையாது, ஒரு 1 வீக்காக வந்து சுகர் டெஸ்ட் பண்ணாமே அவங்க டேப்லெட் போட்டுகிட்டே இருந்திருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு அந்த லெவலே தெரியாமல் போயிடுச்சு. இதுதான் நடந்தது. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து நான் இப்போவுமே வந்து நிறைய பேர் வந்து மாத்திரை வாங்கி போட்டால் மயக்கம் நின்றோம், சுகர் கம்மியாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, ஒவ்வொரு தடவையும் வந்து அதனால தான் மாதம் மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போதெல்லாம் சுகர் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாத்திரை எடுக்க சொல்லுவாங்க. அதை பண்ணுங்கள் ப்ளீஸ். வந்து நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும், யாருமே வந்து துணையாக நிற்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அம்மா மாதிரி நிற்கிறேன், அப்பா மாதிரி நிற்கிறேன்னு 1000 பேர் சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல இன்னொருத்தர் வந்து அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களும் அப்பாவும் கிடையாது, அம்மா மாதிரி பார்த்துக்கிறவங்களும் அம்மாவும் கிடையாது. நம்மளுக்கு நம்ம அப்பா அம்மா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே. அதை வந்து நான் இந்த ஒரு எங்கள் அம்மா இறந்து ஒரு 2 வாரம் தான் ஆகுது. இந்த 2 வாரத்துலேயே நான் நல்லா உணர்ந்துட்டேன், எங்கள் அம்மா மாதிரி யாருமே வரமாட்டாங்க, எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்து நின்னா யாருமே வரமாட்டாங்கன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சுது.
இதுக்கு அடுத்து வந்து நான் வந்து என்னோடய வாழ்க்கையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இதுலேயே நம்ம இருந்துட முடியாது. ஏதாவது ஒரு இழப்பு நம்ம வாழ்க்கையில் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் எனக்கு நடந்த இந்த இழப்பு வந்து என்னால் தாங்க முடியல. இருந்தாலுமே வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நான் கரெக்டாக செஞ்சுட்டேன். அஞ்சாவது நாள் வந்து எங்கள் அம்மாவுக்கு அவங்களோட தாய் வீடு போட்டாங்க எல்லாம். அதுக்கப்புறம் நான் வந்து 9வது நாள் போட்டுட்டேன். அது போடும்போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா எங்கள் மாமியார், எங்கள் நாத்தனாருங்க அவங்களாம் வரும்போது எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வந்து நல்லா பார்க்கணும் உங்கள் மாமியாரை, நானே செஞ்சு போடணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி அவங்க வந்திருக்கும் போது எங்கள் அம்மா இல்லைன்னு நினச்சி எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது அன்றைக்கி. நான் அழும்போதே அதை தான் சொல்லி அழுதேன், அம்மா எல்லாரும் வந்திருக்காங்க நீ இல்லையாம்மான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவ்வளோ நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் காரணம். அவருக்கு தான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து இவங்க சைடில் அது அந்த மாதிரி வழக்கமே கிடையாது. இருந்தாலும் எனக்கு எங்கள் வீட்டு சைடில் இப்படி ஒரு வழக்கம்னு சொன்ன உடனே அவங்க வந்து ஒரே ஒரு வார்த்தை கூட இல்லை முடியாது அப்படின்னு சொல்லலை. எல்லாமே வந்து எனக்கு தெரியாமல் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஒரு கஷ்டத்துலேயும் வந்து என்னை கஷ்டப்படுத்தக்கூடாது, இனிமேலும் ரொம்ப வந்து எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்பவே ஃபேமிலியோடு சேர்ந்து தான் சொல்கிறேன். எல்லா ஃபேமிலியுமே வந்து எங்கள் ஃபேமிலி எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, என் கூட எங்கள் ஃபேமிலி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுமே வந்து எந்த தொந்தரவுமே பண்ணல. எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, குழந்தைங்க கூட சரியாக பேசலை, விளையாடலை, டைம் வந்து எனக்கு கொடுக்கல. இருந்தாலுமே குழந்தைங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கரெக்டாக இருந்துட்டாங்க. இலை போட்டதுக்கப்புறமா வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து ஒரு நோட்டில் வந்து நம்பர்ஸ்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அவங்க ஃபோன் வச்சுருக்காங்க, அந்த நம்பருமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து என் நம்பர் எழுதலை, எங்கள் அண்ணனுங்க நம்பர் எழுதலை, என் ஹஸ்பண்டோட நம்பர் தான் முதல்ல எழுதி வச்சுருக்காங்க. ஜெகன் போட்டு அவர் நம்பர் தான் முதல்ல, ரெண்டாவது என் நம்பர், மூணாவது எங்கள் அண்ணன் நம்பர், நாலாவது எங்கள் அண்ணன் நம்பர், இப்படி தான் எழுதியிருக்காங்க. எங்கள் 4 பேர் நம்பர் தான் மெயினாக எழுதி வச்சுருக்காங்க. அதாவது என்ன தெரியுதுன்னா, அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து என் ஹஸ்பண்டை வந்து அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க எவ்வளோ அவர் மேலே ஒரு மரியாதையும் அவரை வந்து அவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்றதே எங்களுக்கு வந்து அதை பார்த்தோன்னே தான் தெரிஞ்சுது. அவங்க வந்து நிறைய விஷயம் ஒரு டைரியில் எழுதி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் அம்மா மனசில் அவ்வளோ வந்து ஒரு ஆசை இருந்திருக்கு அப்படின்லாம் வந்து நிறைய தெரிஞ்சுது. என்ன ஒரு சின்ன வருத்தம், லாஸ்ட் மினிட்ல எங்கள் அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் மனசு விட்டு என்னால் பேச முடியல. ஏன்னா எனக்குமே வேலை இருந்துச்சு, குடும்ப சூழ்நிலை, நானும் அங்கே போகிறதில்ல, அம்மா ஃபோன் பண்ணால் மட்டும்தான் நான் பேசுவேன், இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் வந்து இப்போது அதை நினச்சி தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குச்சா, நம்ம கொஞ்ச நேரம் பேசியிருக்கலாமோ அப்படிலாம் தோணுது. உங்கள் வீட்லேயுமே அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகும்போது தான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அது எனக்கு எங்கள் அம்மா விஷயத்தில் ரொம்பவே தெரிஞ்சுது. இப்போ நினச்சாலுமே எனக்கு எங்கள் அம்மாவை நினச்சா அழையா வருது. ஒரு விவரம் தெரியாத வயசில் அப்பாவையும் இழந்துட்டு எப்பவுமே சொல்லுவாங்க தகப்பன் இல்லாத பிள்ளைங்க தருதலை ஆகிடும்ன்ட்டு. அந்த பேரை வாங்கி கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக எங்கள் அம்மா அந்த சின்ன வயசுலேருந்து எங்களை போராடி வளர்த்து எங்களை படிக்க வச்சு நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு நிலமையில நிற்கிறோன்னா அதுக்கு முழு காரணம் எங்கள் அம்மான்னு தான் சொல்லிக்கணும். யாருமே நான் வந்து இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணல அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு வந்து உதவிலாம் பண்ணாங்க, நான் அவங்கள என்றைக்குமே மறக்க மாட்டேன். அது எல்லாமே வந்து அம்மா வீட்டு சைடில் எங்களுக்கு உதவி பண்ணாங்க, அவங்கள என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் அந்த உதவி செய்கிறதுக்கு கூட ஒரு மனசு வேணும். அந்த மனசு அவங்கக்கிட்ட இருந்தது அந்த அப்போது. அதனால் வந்து அவங்கள மறக்க மாட்டோம். இருந்தாலுமே வந்து எங்கள் அம்மா எங்களுக்காக வந்து தனியாகவே வாழ்ந்து எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்காமல், இந்த காலத்தில் எனக்கு அதை சொல்ல தெரியல, ஆனால் வந்து எங்கள் அம்மா எங்களுக்காக வாழ்ந்து இன்னொரு ஒரு நாள் ஒரு எல்லோரும் சொல்லும் போது சொல்கிறாங்க உங்கள் அம்மாவுக்கு வந்து நல்ல சாவு இருக்குது. நான் இதை அன்றைக்கே சொன்னேன், எங்கள் அம்மா வந்து நல்லபடியாக இறந்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் எனக்கு ஆறுதலாக இருக்குது. எங்கள் அம்மா எந்த கஷ்டமும் படாமல் ரொம்ப நாள் வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு எல்லாரும் திட்டிட்டு எங்கள் அம்மா அப்படி இருந்திருந்தாங்கன்னா அது இன்னும் எங்களுக்கு தாங்க முடியாமல் போயிருக்கும். ஆனால் வந்து நல்லபடியாக எங்கள் அம்மா வந்து கடவுள்கிட்ட போயிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் எனக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இன்னமும் அந்த கமெண்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்குது, அதை நான் பார்த்துட்டே இருக்கேன். இப்போ வந்து என்னோடய லைஃப்பில் வந்து அம்மா வந்து ஒரு பார்ட்டாக இருந்தாங்க. இப்போ வந்து அது இல்லைன்னும் போது எனக்கு அந்த வாழ்க்கை வந்து வெறுமையாக இருக்க மாதிரி இருக்குது. இருந்தாலுமே அதை தாண்டி நம்ம போகும்போது நம்மளுக்கான ஒரு லைஃப் இருக்கும். எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறமா நிறைய மாற்றங்கள் எங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு. நாங்கள் வந்து ஃபேமிலியில் சரியாக பேசிக்காமல் இருந்தோம். நானும் எங்கள் அண்ணனுங்க எங்கள் அண்ணிங்கெல்லாம் பேசிக்காமல் இருந்தோம். இப்போ வந்து அது எல்லாமே மாறி எங்கள் லைஃப் வந்து ரொம்பவே சுமூகமாக போயிட்டுருக்கு. ரொம்ப வந்து ஒரு ஒத்துமையாக இதை தான் எங்கள் அம்மா ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு எப்படின்னா வீட்டுக்கு வரும்போது அவங்க மாப்பிள்ளையை நல்லா பார்க்கணும், வாங்கன்னு சொல்லணும், இல்லைன்னா வந்து கோவப்படுவாங்க, சண்டை போடுவாங்க. அப்படி தான் வந்து இருந்தது. இப்போ வந்து அது எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லாவே எல்லாரும் ஒன்றா ஒத்துமையாக தான் இருக்கும். எதிர்பார்க்காத சில பிரச்சனைகள், மனஸ்தாபம் எல்லாமே வந்து சரியாயிட்டு இப்போ நாங்கள் நல்லாவே இருக்கோம். அதுக்கு எல்லாமே எங்கள் அம்மாவோட அவங்களோட அந்த ஆசீர்வாதமும் அவங்க அந்த நினச்ச அந்த விஷயம்தான் காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை நான் ரொம்பவே மதிக்கிறேன். நம்ம வீட்டில் அம்மாங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் மாத்திரை வாங்கி தரீங்களோ, மருந்து வாங்கி தரீங்களோ, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிற இது எதுவுமே முக்கியம் கிடையாது. அவங்கக்கிட்ட வந்து மனசு விட்டு ஒரு 5 நிமிஷம் பேசுனீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நிறைய பேர் ஆறுதல் சொன்னீங்க, சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க. நீங்கள் எல்லாமே இருக்கிறீங்க, நீங்கள் எல்லாரும் எங்கள் கூட தான் இருக்கீங்கன்ற தைரியத்தோடவே வந்து நான் இனிமே வர வீடியோலாம் வந்து நம்ம சந்தோஷமாகவே போடுவோம். ஏன்னா எங்கள் அம்மா என் கூட தான் இருக்காங்க நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப நன்றி. பாய்.